ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா கத்திரிக்காவும் சேர்த்துட்டேன். கத்திரிக்காவை நல்லா எண்ணெயிலேயே கிண்டி விடுங்க, வதங்கட்டும். கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி கூட சேர்ந்து கத்திரிக்காய் வேகிறப்ப தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். அதுக்காக தான் பாதி வெந்த உடனே தக்காளியை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டு காய்க்கும் தக்காளிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன், நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கூட சேர்ந்து கத்திரிக்காய் நல்லா வேகிறப்ப நமக்கு வந்து கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து கத்திரிக்காய் பாதி வதங்கினோடனே தக்காளி போட்டுறோம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, தண்ணியெலாம் சுண்டிருச்சு. இப்போ வந்து துருவி வச்சிருந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு சுத்தமாக ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா கிளற நல்லா சுண்டிருச்சு தண்ணி. இப்போ சூடான சாப்பாட்டு கூட கத்திரிக்காய் பொரியலை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.